அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு சமூக நல திட்டங்கள் பற்றின வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். வரப்போகிற Group 4, Group 2, Group 1 இந்த எல்லா எக்ஸாமுக்குமே இந்த தமிழ்நாடு பற்றின விஷயங்கள் கண்டிப்பாக கேட்கத்தான் போகிறாங்க. அப்படிங்கிறப்ப இந்த சமூக நலத்திட்டங்கள் பார்த்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, நம்ம வந்து கேள்விகள் வந்து கொண்டு வந்திருக்கோம். இதில் உங்களுக்கு எத்தனை கேள்விகள் தெரியுது அப்படிங்கிறத சொல்லிடுங்க. சரியா? ரைட். இதில் கரண்ட் அஃபேர்ஸும் இருக்கும், ஸ்டாட்டிக்காக இருக்கிறதும் இருக்கும், பழைய வினாக்கள் கேட்டதும் வந்து இருக்கும். சரியா? ரைட். முதல் கேள்வி வந்து பாருங்கள், தமிழ் புதல்வன் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? ஸோ இதெல்லாம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ். சரியா? இது எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா 2024 ஆகஸ்ட் 9 வந்து தொடங்கினாங்க. இது கேட்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரியா? நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் தொடங்கினாங்க. எப்போ தொடங்குனாங்க? கோயம்புத்தூரில் தொடங்கி வைக்கிறாங்க. இது வந்து ஆக்சுவலாக இது தொடங்கப்பட்ட நாள் தான் 2024 ஆகஸ்ட் 9 அப்படிங்கிறது. இது எப்போது அறிக்கை செய்யப்பட்டது அப்படின்னா, அதாவது பட்ஜெட்டை தான் வந்து அறிக்கை செஞ்சாங்க. 19/2/2024 இந்த அறிக்கை வந்து வெளியிட்டாங்க. இந்த திட்டம் பொறுத்த வரைக்கும் இது என்ன திட்டம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் படித்த மாணவர்கள் உயர்கல்வி போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 1000 ரூபாய், ரைட்டா, 1000 ரூபாய் வழங்கக்கூடிய ஒரு ஸ்கீம் தான் இந்த தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறது. நடப்பு ஆண்டில் 360 கோடி நிதி ஒதுக்கீடு வந்து செய்யப்பட்டிருக்குது. ஓகேவா? அதே மாதிரி 3.28 லட்சம் மாணவர்களுக்கு மாதம் 1000 உதவித்தொகை வழங்குறது தான் இந்த திட்டம். சரி, இரண்டாவது கேள்வி, முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் எப்போது அறிமுகம் செய்யப்பட்டது? பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் 1992லேயே வந்து பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் அறிமுகம் பண்ணிட்டாங்க. இது எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது பெண் குழந்தைகள் பிறப்பை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் பெண் குழந்தைகள் கல்வி வந்து நல்லா வந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. 1992 வாக்குலலாம் வந்து பார்த்திங்கன்னா பெண் சிசு கொலை அப்படிங்கிறது இருந்துச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஊக்குவிக்கும் வகையில் ஒரு பெண் குழந்தை பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு 50,000 ரூபாய் டெபாசிட் வந்து பண்ணுவாங்க. அந்த பெண்ணோட பேரில், அந்த குழந்தையோட பேரில் 50,000 ரூபாய் டெபாசிட் வந்து பண்ணுவாங்க. அவங்க 18 வயசு முடிஞ்சதுக்கப்புறம் உயர்கல்விக்காக எடுத்துக்கலாம். அதே மாதிரி டெபாசிட் பண்ண 6வது ஆண்டுலேருந்து மாதம் 1800 ரூபா ஊக்கத்தொகையும் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வாங்கிக்கலாம். அந்த இன்ட்ரெஸ்ட்டே வந்து வாங்கிக்கலாம். இது வந்து திட்டம் 1 அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே 2 பெண் குழந்தை வந்து பிறந்துருச்சு அப்படின்னா 2 பேர்லையும் 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க 2 பேர்லையுமே தனித்தனியாக 20,000 20,000 சொல்லி பிரிச்சுருவாங்க. பிரித்து டெபாசிட் பண்ணிடுவாங்க. வழக்கம் போல தான் அந்த டெபாசிட் பண்ணி 18 வயசில் இவங்க வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உயர்கல்விக்காக எடுத்துடலாம். சரியா? இது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் வந்து போட்டுருவாங்க. ஓகேவா? ரைட்.
தொட்டில் குழந்தை திட்டம் முதலில் எங்கு அறிமுகம் செய்யப்பட்டது? தொட்டில் குழந்தை திட்டம். ஸோ இந்த திட்டம் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சேம் கான்செப்ட் தான். என்ன அப்படின்னா பெண் குழந்தைகள் படிக்கணும், அதுக்கப்புறம் பெண் சிசு கொலையை வந்து தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தொட்டில் குழந்தை திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. எங்கே முதல் முதல் அறிமுகம் பண்ணுறாங்க அப்படின்னா சேலத்தில் தான் வந்து முதல் முதல் அறிமுகம் பண்ணுறாங்க. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அடிக்கடி வந்து கேட்டுருக்குறாங்க. சரியா? எந்த வருஷம் அப்படின்னா 1992 வந்து அறிமுகம் பண்ணுறாங்க. 1992 அறிமுகம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் 2001 வந்து பார்த்திங்க அப்படின்னா மதுரை, தேனி, திண்டுக்கல், தருமபுரி இந்த இடங்கள்லையும் இந்த தொட்டில் குழந்தை திட்டம் அப்படிங்கிறத தொடங்குறாங்க. பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் தேர்வு செய்யப்பட்டது? அதாவது பேட்டி பச்சோவா பேட்டி படோவா அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இது வந்து ஆக்சுவலாக கொண்டு வந்தது யார் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் 2015 ஜனவரி 22 வந்து கொண்டு வந்தாங்க. ஓகேவா? எங்கே அப்படின்னா ஹரியானா மாநிலத்தில் பானிபட் அப்படிங்கிற இடத்துல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து தொடங்குறாங்க. பிரதமர் தான் தொடங்குறாரு. இப்போ இந்த ஸ்கீமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியா முழுக்கவும் ஒரு 100 மாவட்டங்களில் சோதனை அடிப்படையில் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா செலக்ட் பண்ணாங்க. அங்கே சூஸ் பண்ணி அங்கே வந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தினாங்க. அப்படி தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் தேர்வு செய்யப்பட்டது அப்படிங்கிறது தான் கேள்வி. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் அப்படின்னா கடலூர் மாவட்டம். ஸோ கடலூர் மாவட்டத்தை தான் வந்து தேர்வு பண்ணி அங்கே இந்த ஸ்கீமை வந்து கொண்டு வராங்க. பெண் குழந்தைகளுக்கு கல்வி வந்து நிறையா வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் கருக்கலைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தடை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வரப்படுறது. புதுமை பெண் திட்டம் எது? அதாவது நம்ம எப்படி தமிழ் புதல்வன் திட்டம் வந்து பார்த்தோம். ஆக்சுவலாக முதல்ல புதுமை பெண் திட்டம் தான் வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தமிழ் புதல்வன் திட்டம் வந்து கொண்டு வராங்க. சரியா? சரி, புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது என்ன பேரில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து கேட்கப்படக்கூடிய கேள்வி. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு உயர்கல்வி உறுதி திட்டம். இந்த திட்டம் தான் புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, மாணவிகளுக்கு, உயர்கல்வி படிக்கிற மாணவிகளுக்கு 1000 ரூபாய் வழங்குற திட்டம் தான் இந்த திட்டம். முதல் கட்டமாக 5/9/2022 தான் வந்து தொடங்குறாங்க. டேட்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 5/9/2022 முதல் கட்டமாக தொடங்குறாங்க. ஓகேவா? இதுதான் நம்மளுக்கு மெயின். ரெண்டாவது கட்டமாக 8/2/2023 வந்து தொடங்குறாங்க. சரியா? இப்போ இந்த திட்டம் பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு முன்னால் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதி உதவி திட்டம் அப்படின்னு சொல்லி தான் இருந்துச்சு. 2022-23 தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மாற்றுறாங்க. அந்த நினைவு திருமண நிதி உதவி அப்படிங்கிறத அப்படியே உயர்கல்வி உறுதி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் வந்து பண்ணிட்டாங்க. இப்போ இதுக்கு முன்னால் வந்து திருமணத்துக்கு அந்த அமௌண்ட் வந்து கொடுத்தாங்க இல்லையா, அதை அப்படியே வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா படிக்கிறதுக்காக வந்து மாற்றிட்டாங்க.
அடுத்ததாக, யாருடைய பெயரில் தமிழகத்தில் விதவை மறுமண திட்டம் செயல்படுத்தப்படுகிறது அல்லது செயல்படுத்தப்பட்டது? யாருடைய பெயரில் விதவை மறுமண திட்டம்? டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார். அந்த திட்டம் பேரே என்னது அப்படின்னா டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து விதவை மறுமணம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 8 கிராம் தங்கம் வந்து கொடுப்பாங்க. அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா 15,000 ரூபாய், சரியா, 15,000 ரூபாய் ரொக்கமாக வந்து கொடுப்பாங்க. ப்ளஸ் வந்து ஒரு 10,000 ரூபாய் டெபாசிட், சரியா, 10,000 ரூபாய் டெபாசிட். இப்போ நார்மலாக இருக்கிற ஒரு பெண்ணுக்கு அப்படின்னா 25,000 ரூபாய் மொத்தமாக வந்து கொடுப்பாங்க. 8 கிராம் காயின் வந்து கொடுப்பாங்க. இதுவே இந்த விதவை பெண் வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டம் படிக்கிறாங்க அல்லது பட்டய படிப்பு படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு 50,000 ரூபாய் தொகையும் 8 கிராம் தங்கமும் கொடுப்பாங்க. இதுதான் இந்த ஸ்கீமு. ஏழை விதவைகளின் மகள்களுக்கு திருமண உதவி திட்டம் தமிழகத்தில் யாருடைய பெயரில் செயல்படுத்தப்படுகிறது? அதாவது ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பேர் வந்து இருக்குப்பா. இது வந்து நல்லா மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. ஏழை விதவைகளின் மகள்களுக்கான திருமண உதவி திட்டம் EVR Maniammaiyar நினைவு ஏழை விதவைகளின் மகள்களுக்கான திருமண உதவி திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சேம் கான்செப்ட் தான், அதே 25,000 ரூபாய் காசு 8 கிராம் காயின். ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டு வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து சொல்கிறாங்க. 1,20,000 ரூபா இதுக்குரிய ஆண்டு வருமானம் 1,20,000க்குள்ளே வந்து இருக்கணும். ஓகேவா? சேம் பட்டப்படிப்பு படிச்சிருந்தா 50,000 ரூபா ப்ளஸ் 8 கிராம் காயின், சாரி தங்கம் வந்து கொடுப்பாங்க. அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண உதவி திட்டத்தின் தகுதி என்ன? பாருங்க, அன்னை தெரசா அப்படின்னு வந்துட்டா இது வந்து ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண உதவி திட்டம் அப்படின்னு சொல்லலாம். சரியா? ரைட். இதுக்கான தகுதி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆதரவற்ற பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படிங்கிறப்ப தகுதி வந்து நிர்ணயிக்க முடியுமா? கிடையாது. அப்படிங்கிறப்ப தகுதி நிர்ணயிக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் கரெக்ட். சரியா? இந்த அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண உதவி திட்டத்தில் சேம் 25,000 ரூபாய் காசு, 8 கிராம் தங்கம். அதே மாதிரி பட்டம் படித்திருந்தால் 50,000 ரூபாய் 8 கிராம். சரியா? தமிழகத்தில் கலப்பு திருமண உதவி திட்டம் யாருடைய பெயரில் செயல்படுத்தப்பட்டது? கலப்பு திருமண உதவி திட்டம் யாரோட பேரில் அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு கலப்பு திருமண உதவி திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து மணமகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இது வந்து ஒரு குவாலிஃபிகேஷன். அதே மாதிரி 25,000 ரூபாய் காசு ப்ளஸ் 8 கிராம் காயின். இதுவே பட்டப்படிப்பு படிச்சிருந்தாங்க அப்படின்னா 50,000 ரூபாய் ப்ளஸ் 8 கிராம் சேம் தான் வந்து வரும். வருமான உச்சவரம்பு அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வந்து கிடையாது. தமிழ்நாடு கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நலவாரியம் எப்போது தொடங்கப்பட்டது? தமிழ்நாடு கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நலவாரியம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா 2/9/2022.
சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர், சரியா? இந்த அமைச்சர் தான் இந்த தமிழ்நாடு கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நலவாரியத்துக்கு தலைவராக வந்து இருப்பாங்க. இந்த நலவாரியத்தை 2/9/2022 நம்ம தமிழ்நாட்டில் வந்து தொடங்கியிருக்காங்க. இதில் 10 அலுவல் சார் உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. ப்ளஸ் 14 அலுவல் சாரா உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. இந்தியாவில் முதல் முறையாக திருநங்கையர் நல வாரியத்தை அமைத்த மாநிலம் எது? திருநங்கையர் நல வாரியம் இந்தியாவிலேயே ஃபஸ்ட் டைமாக யார் அமைச்சாங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான். சரியா? தமிழ்நாட்டில் தான் 15/4/2008 வந்து தொடங்கினாங்க. இந்த 15ஆம் தேதி ஏன் இந்த ஏப்ரல் 15ஆம் தேதி தொடங்கினாங்க அப்படின்னா, இந்த ஏப்ரல் 15 தான் திருநங்கையர் தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நாளில் திருநங்கையர் நலவாரியம், அதாவது டிரான்ஸ்ஜெண்டர் வெல்ஃபேர் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஒரு ஸ்கீம் வந்து இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த திருநங்கைகளுக்கு 40 வயசுக்கு மேலே வந்து இருக்கிற திருநங்கைகளுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை வந்து கொடுக்குறாங்க. இந்தியாவிலேயே ஃபஸ்ட் டைமாக டிரான்ஸ்ஜெண்டருக்கு ஒரு 1000 ருபீஸ் கொடுக்குறது எது அப்படின்னு கேட்டால் நம்ம தமிழ்நாடு மாநிலம் தான். தமிழகத்தில் யாருடைய பெயரில் இலவச தையல் இயந்திர திட்டம் தொடங்கப்பட்டது? இலவச தையல் இயந்திர திட்டம் சத்தியவாணி முத்து அம்மையார். அந்த திட்டம் பேர் என்ன அப்படின்னா சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திர திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களை வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இலவச தையல் இயந்திரம் வந்து கொடுப்பாங்க. இலவச தையல் இயந்திரம் கொடுத்து ப்ளஸ் அவங்களுக்கு ப்ராஜெக்ட்டும், சரியா, ஆர்டரும் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டே கொடுப்பாங்க. இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் வந்து தைக்கிறாங்க இல்லையா, அது இவங்களுக்கே வந்து கொடுத்துருவாங்க. கீழ்கண்டவற்றில் முதியோர் உதவி எண் என்ன? முதியோர் உதவி எண் 14567. சரியா? இதுதான் வந்து முதியோர் உதவி எண். இது எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா, இந்த முதியோர் உதவி எண், முதியோர் பராமரிக்க முடியாமல் இருக்கிறவங்க, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை நடக்குது அப்படின்னா இந்த முதியோர் உதவி எண்ணுக்கு நம்ம வந்து அணுகலாம். சரியா? மத்திய அரசு தான் 100% நிதி உதவி வந்து பண்ணுறாங்க. மத்திய அரசு தான் அந்த ஸ்கீம் வந்து கொண்டு வந்தாங்க. எப்போ அப்படின்னா 28/4/2021 வந்து கொண்டு வந்தாங்க. தமிழகத்தில் சத்துணவு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? சத்துணவு திட்டம் எப்போ தொடங்கினாங்கன்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா 1982 வந்து தொடங்கினாங்க. ஸோ ஃபஸ்ட்டு டைமாக இதுக்கு முன்னால் வந்து மதிய உணவு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் வந்து தொடங்கியிருப்பார். அது அப்படியே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சத்துணவை வந்து மாற்றுறாங்க. சரியா? யார் மாற்றுறது? எம்ஜிஆர் தான் வந்து மாற்றினாரு. 1982 வந்து மாற்றுறாங்க. இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா 2013 வந்து பார்த்திங்க அப்படின்னா கலவை சாதம் அறிமுகம் பண்ணுறது. இந்த சத்துணவு இருக்கு இல்லையா, அதுலேயே கலவை சாதம் வந்து அறிமுகம் பண்ணுறாங்க. ஒரு 13 வகையான கலவை சாதம் வந்து அறிமுகம் பண்ணுறாங்க. சரியா? இந்த டேட்டா எல்லாமே நம்ம தமிழ்நாடு சமூக நலத்துறை வெப்சைட்டில் தான் வந்துருக்கு. சரியா?
முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் எங்கு அறிமுகம் செய்யப்பட்டது? இப்போ நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவர் அறிமுகப்படுத்தினது. ஆக்சுவலாக இந்த முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது அறிவித்தது எப்போ அப்படின்னா 2022 மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் தேதி, சாரி 7ஆம் தேதி வந்து அறிவிச்சாங்க. மே 7ஆம் தேதி வந்து அறிவிச்சாங்க. சரியா? எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா 15/9/2022 வந்து தொடங்குறாங்க. மதுரையில் வந்து தொடங்கினாங்க. எங்கே தொடங்கினாங்க? மதுரையில் வந்து தொடங்கினாங்க. அதாவது 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கிற மாணவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு காலை சிற்றுண்டி கொடுக்குற திட்டம் தான் இந்த முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகளிர் உதவி எண் என்ன? அதாவது வன்கொடுமையால் பாதிக்கப்படுற பெண்களுக்கான மகளிர் உதவி எண் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா 181. ஸோ 181 தான் இந்த மகளிர் உதவி எண் அப்படிங்கிறது. வரதட்சணை தடை சட்டம். வரதட்சணை தடை சட்டம் 1961. ஸோ டௌரி வந்து வாங்குறாங்க இல்லையா, அது வந்து குற்றம் அப்படிங்கிற மாதிரி வந்து தடை சட்டம் 1961 வந்து கொண்டு வராங்க. குடும்ப வன்முறை சட்டம். குடும்ப வன்முறை சட்டம், டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா 2005 கணவன் மனைவிக்குள்ளே வந்து சண்டை நடக்குது அப்படின்னா இந்த குடும்ப வன்முறை சட்டத்தில் தான் வந்து தூக்கி உள்ளே ஓடுவாங்க. சரியா? அதே மாதிரி இந்த குடும்ப வன்முறை சட்டத்தில் இந்த பெண்களுக்கு 60 நாட்களுக்குள்ள தீர்வு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது இருக்குது குடும்ப வன்முறை சட்டம். குழந்தை திருமண தடை சட்டம். குழந்தை திருமண தடை சட்டம் எப்போ அப்படின்னா 2006. அதாவது பெண்ணுக்கு 18 வயசு அப்படின்னு சொல்லியும் ஆணுக்கு 21 வயசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா. ஸோ இதுதான் வந்து குழந்தை திருமண தடை சட்டம் அப்படிங்கிறது. ஸோ இதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை திருமண தடை சட்டம் அப்படிங்கிறது 1929ன்னு சொல்லி இருக்கும். இந்த 1929 தூக்கிட்டு தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த குழந்தை திருமண தடை சட்டம் 2006 அப்படிங்கிறத கொண்டு வராங்க. மூத்த குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம். ஸோ பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்லலாம். எந்த வருஷம் அப்படின்னா 2007 வந்து இந்த ஸ்கீம், இந்த திட்டத்தை வந்து கொண்டு வராங்க. என்ன அப்படின்னா பெற்றோராக சரியாக பராமரிக்கலை, பெற்றோருக்கு சரியாக வந்து நம்ம சாப்பாடு போடலை அப்படின்னா அது அந்த பிள்ளைகள் மேலே வழக்கு, அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கிறதா இந்த திட்டம் அப்படிங்கிறது. அதே மாதிரி ஒரு சில இடத்துல வந்து சொல்லுவாங்க இல்லையா, கவனிக்காத பெற்றோரோட சொத்துக்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது குழந்தைகளோட சொத்துக்களை திரும்பவும் பெற்றோருக்கே வந்து மாற்றினாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி கொண்டு வரதான் இந்த மூத்த குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம் 2007 அப்படிங்கிறது. சரியா? ஸோ இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு 20 திட்டங்கள், அதாவது சமூக நல திட்டங்கள் வந்து பார்த்துருக்கோம். இந்த 20மே ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டங்கள். சரியா? கண்டிப்பாக இந்த குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 இந்த 3ல் இந்த 20 வந்து கேள்விகள் கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இந்த 20 நல்லா வந்து பார்த்துக்கோங்க. சரியா? ரைட். அடுத்து ஒரு வீடியோவில் நம்ம வந்து மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.